Pongal பண்டிகையை முன்னிட்டு சென்னை எழும்பூரில் இருந்து மதுரை செல்லும் பொதுமக்களால் வைகை அதிவிரைவு ரயிலில் கூட்டம் அலைமோதுகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் நித்யானந்தன் தரும் தகவல்களை கேட்கலாம். நித்யானந்தன், எழும்பூரில் இருந்து மதுரை செல்லும் பொதுமக்களால் வைகை அதிவிரைவு ரயிலில் கூட்டம் எப்படி இருக்கு? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக தமிழர் திருநாளான pongal பண்டிகையை கொண்டாடுவதற்காக தமிழகத்திலான தலைநகர் சென்னையிலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த மக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வருகிறார்கள். இந்த ஆண்டு குறிப்பாக 8 நாட்களுக்கு மேலாக விடுமுறையாக இருக்கிறது. அரசு விடுமுறை கூடுதலாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ரயில்கள், அதே நேரத்தில் வாகனங்கள், பேருந்துகள் மூலமாக சொந்த ஊர்களுக்கு, மாவட்டங்களுக்கு படையெடுத்து வருகிறார்கள். இந்த வகையில் தற்பொழுது சென்னை எழும்பூரிலிருந்து சற்று நேரத்துக்கு முன்பாக vaigai express புறப்பட்டது. வைகை எக்ஸ்பிரஸில் முன்பதிவு இல்லா அந்த பெட்டிகளில் கூடுதலாக அதிக அளவில் கூட்டம் நெரிசல் காணப்பட்டது. குழந்தைகள், பெண்கள் என அந்த ரயில் பெட்டியில் கீழே அமர்ந்து செல்வது, அதே நேரத்தில் தொங்கியவாறு செல்வது என பொங்கலுக்கு எப்படியாவது நாளை காலை pongal கொண்டாடுவதற்காக சொந்த ஊர்களுக்கு சென்றுவிட வேண்டும் என்று எண்ணிய பொதுமக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி வைகை ரயிலில் பயணம் செய்திருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, மறுபுறத்தில் 2:15 மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து மதுரைக்கு, அதாவது திண்டுக்கல் வழியாக மதுரை செல்லக்கூடிய ஸ்பெஷல் ட்ரெயின் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது, சிறப்பு ரயில். ஆனால் அந்த சிறப்பு ரயிலில் கூட்டம் இல்லாமல் தான் சென்றிருக்கிறார்கள். ஒருபுறம் கூட்ட நெரிசலோடு சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் மக்கள், ஒருபுறம் சிறப்பு ரயில்களில் கூட்டம் இல்லாமல் செல்வது என எப்படியாவது நாளை காலை 6 மணிக்குள்ளாக சொந்த ஊர்களுக்கு சென்று pongal பண்டிகையை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு சென்று வருகிறார்கள். தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கூடுதலாக மக்கள் ரயில்கள் மூலமாக புறப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் வைகை ரயிலில் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டாலும் குழந்தைகள், பெண்கள் என அதிகமாக குடும்பம் குடும்பமாக புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். இவர்களுடைய அனைவருடைய எண்ணமும் நாளை காலை pongal பண்டிகை சொந்த ஊரில் உற்றார் உறவினர்களுடன் பெற்றோருடன் கொண்டாட வேண்டும் என்பதே அனைவருடைய எண்ணமாக இருந்து வருகிறது.
நித்யானந்தன், தகவல்களுக்கு நன்றி.